சூப்பராக தானே இருக்கு.
தலை வேற, தலை தான், தலை தான் மாசு. விஜய் எல்லாம் சும்மா கில்லி பள்ளி விடுவானா? இங்க தலையை போய் பாருங்க, அங்க போயிட்டு.
தலை ஸ்கிரீன்ல பார்த்தாலே போதும். போன படம் நல்லா தான் இருந்துச்சு.
பார்த்தாலே தலை எப்பவுமே மாஸ் தான்.
எப்போதும் நம்ம தலை தானே, எங்கேயுமே தலை தான், எப்போதும் தலை தான்.
தலை தான். போய் கில்லி படம் பள்ளி படம்லாம் பார்க்க தேவையில்ல.
கில்லிலாம் வேஸ்ட், மங்காத்தா தான் வேணும் எங்களுக்கு. தலையை ஸ்கிரீன்ல பார்த்தாலே
படமே நல்லா இல்ல, தலை மூஞ்ச பார்த்தாலே போதும் எங்களுக்கு. மூஞ்ச பார்த்தாலே
ஒண்ணு. இன்னைக்கு உழைப்பாளி தினம்ல, தலை தினம்.
இந்த படம் பார்த்தேன், நான் சின்ன வயசில் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அந்த படத்தை நான் திரும்பவும் பார்க்க வந்திருக்கேன். நல்லாவே இருந்துச்சு. ஸ்க்ரீன் ப்ளேவும் நல்லா இருந்துச்சு. மியூசிக்கு, சவுண்டு, எஃபெக்ட் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தோம். ரொம்ப ஏன்னா நான் வந்து மங்காத்தா எதிர்பார்த்தோம்.
தல அஜித் படம் மாரி வேற படமே இருக்காது. செம படம் அஜித், அதான் அல்டிமேட். தலை மாரி வேற படமே இருக்காது. பார்த்துட்டு போதும், பார்த்துட்டு போதும்.
ரெண்டு படமும் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டராக போயிட்டுருக்கு. ரெண்டு பேருமே நல்ல சினி ஃபீல்டு நல்லா இருக்கவங்க. ரெண்டு படத்துக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். படம் நல்லா தான் இருக்குது. dheena அவங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. தலை இன்டர்வியூஸ் தலைன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுக்கு அறிமுகமான ஒரு செலிப்ரிட்டி. சினி ஃபீல்டை சினி ஃபீல்டாக மட்டும் பாருங்கள். தேவையில்லாமல் இப்போயே நிறைய கமெண்ட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, கில்லியா தீனாவா மங்காத்தாவான்னு சொல்லிட்டு. ஆஸ் யூஸ்வல் ஒரு ஃபேனாக என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோன்னா மங்காத்தா ரிலீஸ் எதிர்பார்த்தோம், அது நடக்கலை. பட் சன் பிக்சர்ஸ் கண்டிப்பாக சன் பிக்சர்ஸ் கண்டிப்பாக ஒரு பதிலடி இருக்கும். மங்காத்தா எதிர்பார்த்து நீங்கள் வேர்ல்டு வைட் கொடுத்துட்டு தமிழ்நாடு கொடுக்கலன்னு சொல்கிறதுக்காக தீனாவெலாம் தான் இருக்குது எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு. கண்டிப்பாக தேட்டர்ஸில் பாருங்கள். பகத் பாசில் ரீசெண்டாக ஒன்று சொல்லியிருப்பார், சினிமாவை தேட்டர்ஸ் மட்டும் பேசுங்க, வெளில கொண்டு வராதீங்கன்னு. அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்களும் அதே மாதிரி சினிமாவை தேட்டர்ஸ் மட்டும் பாருங்கள், வெளில கொண்டு வராதீங்க. As a loyal fan base, happy birthday Thala. Thank you.